ஒரு மரணித்த ஒருவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவருக்கு ஹதீஸிலே நிறைய நன்மை சொல்லப்பட்டது அல்லது ஒரு சிரமத்திலே ஒரு கஷ்டத்திலே கவலையிலே பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு வெறுமனே ஆறுதல் வார்த்தை சொல்லக்கூடியவருக்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டது மன் அஸ்ஸா முசாபன் பலஹு மிஸ்லு அஜிரி ஏதாவது ஒரு சோதனையிலே ஒருவர் சோதிக்கப்பட்டிருக்கிறார் ஏதாவது ஒரு நெருக்கடியிலே கவலையிலே ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் தன்னுடைய நெருக்கமான மனைவியை குழந்தையை அல்லது நெருக்கமான உறவை பெற்றோரை இழந்து கவலையில இருக்கிறார் இவருக்கு ஒருவர் நேரம் எடுத்து போய் சில ஆறுதல் வார்த்தைகளை சொல்லுகிறான் அவர் போய் ஒன்றும் செய்யவில்லை பணம் செலவழிக்கவில்லை அவரை பார்த்து சொல்லுகிறார் சரி அல்லாஹ்வுடைய முடிவு பொருந்தி கொள்ளுங்கள் இது எல்லோருக்கும் வரக்கூடியதுதான் இன்று உங்களுக்கு என்றால் நாளைக்கு எங்களுக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கத்தான் போகிறது இந்த உலகம் யாருக்குமே நிரந்தரமானதல்ல அப்படி நிரந்தரமாக ஒருவர் இருப்பதாக இருந்தால் உலகி வசங்கம் இருந்திருக்க வேண்டும் அவர்களுடைய கூட வாழ்நாளிலே மகள் பிள்ளைகள் குமரி பிள்ளைகள் மரணித்திருக்கிறார்கள் சிறு கை குழந்தைகள் மரணித்திருக்கிறார்கள் தன்னுடைய மனைவி மாறுகிற சிலர் மரணித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் ஆறுதல் வார்த்தைகளை கூறுகிறார் இவருக்கு என்ன நன்மை பணம் செலவழிக்கவின் மரண வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லுவதற்காக வேண்டிய சில வார்த்தைகளை சொன்னார் அதற்கு நேரம் எடுத்தார் அவர் அந்த முசீபத்தின் மூலம் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை இவருக்கும் கிடைக்கிறது என்றார் என்ன ஒரு ஹதீசனை வருகிறது மன் அஸ்ஸா அகாஹு ஹுமிஷுபி முசீபதி கசாஹுஹுமி குலரில் ஜென்னா இவனு மாஜா விளவர் ஒரு சோதனையிலே கஷ்டத்திலே அல்லது யாராவது ஒருவர் மரணித்த மூலம் கவலையிலே உள்ளவருக்கு ஆறுதல் சொன்னவருக்கு கயாமத்துடைய நாளிலே மின் குழலில் கராம கண்ணியமான சங்கையான பெருமதியான ஆடையை சுவர்க்கத்திலே அணிவிப்பான் யாருக்கு மரணித்த வீட்டிலே உள்ள அந்த நபருக்கல்ல அந்த மரண வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்னவர் ஏன் இவ்வளவு நன்மை அந்த உள்ளத்திலே உள்ள அந்த கவலையை அந்த உள்ளத்திலே உள்ள அந்த கஷ்டத்தை இவருடைய வார்த்தையின் மூலம் குறைப்பதற்கு முயற்சி செய்கிறார் அதை ஆக்குவதற்கு சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் அதன் மூலம் அல்லா சந்தோஷப்படுகிறார் இவர் பிறருக்காக வேண்டி பிறருடைய துன்பத்தை நீக்குவதற்கு இவர் முயற்சி செய்கிறாரே அந்த முயற்சி அல்லா பாராட்டு நோயாளியை நோய் விசாரிக்க செல்வதற்கு இவ்வளவு நன்மை சொல்லப்பட்டது ஒருவர் நோயாளியாக இருக்கக்கூடிய ஒருவரை நோய் விசாரிப்பதற்கென்று போகிறார் அவர் போய் அந்த நோயாளியை பார்த்து பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் இப்படியான நோய்களை பலர் பாதிக்கப்பட்டு சந்தோஷமாக வாடுகிறார்கள் அல்லா உங்களுடைய இன்னும் நீளமாக வரக்கத்து செய்வான் நாம் உங்களுக்கு தோசை செய்கிறோம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை அல்லாவிடத்திலே ஆதரவு வையுங்கள் என்ற சில ஆறுதல் வார்த்தைகளை நோயாளிக்கு சொல்லுகிறார் அந்த நோய் அல்லாவுடைய முடிவில் அவர் மரணிப்பதாக இருந்தால் நிச்சயமாக மரணிப்பார் ஆனாலும் நபி வரை சொன்னார்கள் நோயாளியிடம் நீங்கள் போனால் நஃபிசு நவூபி அடலி அவருடைய வாழ்நாளை இன்னும் அதிகப்படுத்தி உங்களுக்கு அல்லாஹ் இன்னும் ஆயுளை நீளமாக்கி வைப்பான் என்று அந்த கருத்துப்படி உள்ள வாசகங்களை பாவியுங்கள் அது அவருடைய விதியிலே உள்ளதை தடுக்காது ஆனால் அவருடைய மனதை சந்தோஷப்படுத்தும் நோயாளியை பார்த்து ஒருவர் வெறுமனே சொல்லுகிறார் உங்களை பார்த்தால் நோயாளியை போன்று விளங்கவில்லை சந்தோஷமாக தான் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தை அவரை சந்தோஷப்படுத்தும் இந்த நோயிலிருந்து நீங்கள் அவசரமாக வெளியிலே வருவீர்கள் பயப்பட வேண்டாம் உங்களுக்காகவே என்ற வார்த்தை அவரை இந்த அந்த உள்ளத்திலே உள்ள கவலையை நீக்குவதற்கு செய்கிறாரே இவருக்கு அல்லாஹ் என்ன கூலி வழங்குகிறான் ஒரு ஹதீசிலே வருகிறது அவர் நோயாளியை விசாரிக்க சென்று வரும் வரையிலே சுவர்க்கத்தினுடைய பல தோப்பிலே இருக்கிறார் சுவன பழங்களை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார் சுவர்க்கத்திலே பல தோட்டங்கள் அவருக்கு தயாராகி கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு அதிகத்திலே வருகிறது ஒருவர் நோயாளியை சந்தித்து வருகிறார் எழுபது மலாய்காமர்கள் அவருக்காக வேண்டிய பாவமணி தேடுகிறார்கள் மாலையிலே ஒரு நோய் நோயாளியை சந்திக்க சென்றார் அடுத்த நாள் காலை வரையிலே எழுபது மலாய்க்காமார்கள் இஸ்திபார் செய்கிறார்கள் எழுபது நாயிரம் மலாய்காமர்கள் இஸ்துபார் செய்யும் அளவுக்கு இவர் என்ன பெரிய காரியத்தை செய்தார் கோடிக்கணக்கு பணம் செலவழி கவினை அந்த நோயாளியின் வருத்தத்தையும் கவலையை நீக்குவதற்கு நேரம் எடுத்து போய் ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார் இது அல்லாவே சந்தோஷப்படுத்தி இப்படி நான் நிறைய பார்க்கணும் ஒருவருடைய உள்ளத்திலே உள்ள கவலையை நீக்குவதற்கு துன்பத்தை நீக்குவதற்கு பிரச்சனையை நீக்குவதற்கு அப்படி என்றால் வீடில்லாத ஒரு குடும்பத்துக்கு வசதி உள்ள ஒருவர் அழகான ஒரு வீட்டை கட்டி வாழ வைத்தால் எப்படிப்பட்ட நன்மைகளை சம்பாதிக்கும் தொழில் இல்லாத ஒருவருக்கு அவர் தொழில் செய்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுத்தால் அவர் எப்படிப்பட்ட பாக்கியசாலியாக இருக்கும் ஒரு அனாதை பிள்ளையை பொறுப்பை எடுத்து அந்த பிள்ளையை படிக்க வைத்து ஓத வைத்து அவரை ஆளாக்கி சுயமாக வாழக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து வைத்தால் அவன் மீது அல்லாஹ் எப்படி சந்தோஷப்படுவான் இதனால் தான் நபி சல்லா அலை சொன்னார்கள் யார் ஒரு அனாதையை பராமரித்து ஆளாக்கிவிட்டாரோ நானும் அவரும் தியாமத்திலே இப்படி இருப்போம் என்றார் விதவைகளுடைய தேவைகளை உணர்ந்து அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி வைத்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தையெல்லாம் வழங்குவார் பெரும் பெரும் நன்மைகள் பிறருடைய கஷ்டத்தை போக்குவார்